கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இங்கே பெருந்திரளாக குழுமியிருக்கும் எனரும் தமிழ் பெருமக்களே, நெஞ்சில் தமிழ்ச் சுடர் ஏந்தி நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல எதிர்காலத்துக்கும் என்ன கடமைகளை ஆற்ற வேண்டும் என்ற உணர்வோடு கூடியிருக்கிறீர்கள். இந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்கள் கூட்டமைப்பு ஆண்டுதோறும் சிறப்பான மாநாடுகளை நடத்தி ஒரு தனியான முத்திரையை தமிழ் உலகத்தில் பதித்திருக்கிறது. இந்த
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்கள் கூட்டமைப்பு ஃபெட்னா மாநாட்டில் இந்த ஆண்டு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய அதன் நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக அதனுடைய தலைவர் ஐயா விஜய் மணிவேல் அவர்களுக்கு, துணைத் தலைவர் எழிலன் அவர்களுக்கு, பொதுச் செயலாளர் கபிலன் அவர்களுக்கு, பொருளாளர் வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு மற்றும் அந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு, இங்கே நிறைந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில், தமிழ்நாட்டு தமிழர்கள் சார்பில் நெஞ்சு நிறைந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த காலம் என்பது தமிழின எழுச்சி பொங்கி எழும் காலமாக இருக்கிறது. கடந்த காலங்களை விட இந்த காலத்தில்தான் தமிழின எழுச்சி முழுமையாக பொங்கி எழுகிறது. இதிலே கலப்படம் எதுவும் இல்லை.
வார்த்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது போல சல சல என்று பேசியவர்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு மட்டும் மலச்சிக்கல் வந்ததை அறியாமல் இருந்தார்கள். அதை தமிழர்கள் புரிந்து கொண்டு சரியான இனதேசியம் தேவை என்று இப்பொழுது எழுந்து வருகிறார்கள். இந்த இனத்தேசியம் என்பது ஏதோ தமிழின வெறியோடு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு முழக்கம் அல்ல, உலகத்தின் இயற்கை முழக்கம். உலகம் இனங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மனிதகுலம் ஒன்று, ஆனால் அதனுடைய அடிப்படை யூனிட் அலகு என்பது ஒரு தேசிய இனம். ஒரு தாய்மொழியை, ஒரு தாயக நிலப்பரப்பை கொண்டு வாழக்கூடிய மக்கள் ஒரு தேசிய இனமாக வரையறுக்கப்படுகிறார்கள். இது உலக இயற்கை. இந்த இன அரசியலை அல்லது இன தாயகத்தை சீர்குலைத்தவர்கள் பிற்காலத்திலே 17, 18ஆம் நூற்றாண்டிலே வணிக வேட்டையாட வந்தவர்கள், ஈவிரக்கமற்றவர்கள், பல்வேறு இனங்களை வேட்டையாடி வேட்டையாடி அவர்களுடைய வணிக கொள்ளைக்காக அவர்கள் புதிய நாடுகளை உருவாக்கினார்கள். இன்றைக்கு உலகத்தில் பல நாடுகளிலே தகராறுகளும் போர்களும் உள்நாட்டு கலகங்களும் உயிரிழப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன என்றால் அதற்கு முதன்மையான காரணகர்த்தாக்கள் மறுமலர்ச்சி காலம், ரெனாய்சான்ஸ் பீரியடு, அது இது என்று கிளம்பியவர்கள். நான் அந்த மறுமலர்ச்சியை மறுக்கவில்லை. அந்த மறுமலர்ச்சியிலிருந்து அவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள்? மனிதனை மதிக்க கற்றுக்கொண்டார்களா? மனிதர்களை வேட்டையாடத்தான் கற்றுக்கொண்டார்கள். மனிதர்களை அடிமைப்படுத்தத்தான் கற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் இன்றைக்கு இனச்சிக்கல் இருக்கிறது என்றால் பெரும்பாலும் ஐரோப்பிய வணிக வேட்டையாடிகள் உருவாக்கிய செயற்கை பிணைப்புகள், போட்ட விலங்குகள், அவற்றின் காரணமாகத்தான் அங்கங்கே போர்கள் நடக்கின்றன.
இன்றைக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மண்ணில் நின்று கொண்டு, இந்த ராலே நகரத்தில் நின்று கொண்டு நான் பேசும் பொழுது, வட அமெரிக்க விடுதலை நாள் இந்த ஜூலை 4 என்பதை பெருமையோடு நினைவு கூறுகிறேன். ஏன் பெருமையோடு நினைவு கூறுகிறேன்? இந்த நாளில் 1776 ஜூலை 4 இங்கிலாந்திலிருந்து விடுதலை பெற்ற இந்த அமெரிக்கா 13 நாடுகளாக இருந்தது. இந்த 13 நாடுகளும் கூடி பேசி ஒரு கூட்டரசு கோட்பாட்டை உருவாக்கினார்கள். இது உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. 18ஆம் நூற்றாண்டில் கூட்டரசு கோட்பாடு முதலில் கான்ஃபெடரேஷன் என்று கொண்டு வந்தார்கள். பெரும் கூட்டரசு, பிறகு கூட்டரசு என்று கிட்டத்தட்ட ஒரு மொழிதான், ஆங்கில மொழிதான் இவர்களுக்கு எங்கும் ஆட்சி மொழி, அதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆங்கில மொழிதான் முதன்மை கல்வி மொழி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் 13 நாடுகளாக இருந்தார்கள், வெவ்வேறு பண்பாடுகளை பின்பற்றியவர்களும் இருந்தார்கள். எனவே ஒரு கூட்டரசு உருவாக்க வேண்டும் என்று கருதி அந்த கூட்டு உறுப்புகளுக்கு ஒரு முழு தன்னாட்சியை கொடுத்த முதல் நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்க நாட்டில் நின்று கொண்டு நாம் பேசும் பொழுது இந்தியாவில் நிலைமை என்ன, இலங்கையில் நிலைமை என்ன, பல்வேறு நாடுகளின் நிலைமை என்ன என்று எண்ணி பார்த்தால், தேசிய இனங்களை ஒரு பெரும்பான்மை தேசிய இனம் அடக்கி ஒடுக்கி சூறையாடுவது, அடிமையாக வைத்திருப்பது என்பதுதான் தொடர்கிறது. இன்னும் ஒரு குறைந்தபட்ச கூட்டரசுகள் கூட உருவாகவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் உலகெங்கும் நடக்கக்கூடிய இன்றைய போர்கள் என்பவை எல்லாம் தெரிந்தவர்களால், வல்லவர்களால், ஜனநாயகம் பேசுபவர்களால் வணிக வேட்டைக்காக நடந்து கொண்டிருக்கிறது. போர்கள் நடக்கின்றன. ஒரு அமைதியை பேசியவர்கள், தேசிய இன உருவாக்கம் பற்றி எல்லாம் இலக்கணம் வகுத்தவர்கள், அதன்படி தாங்கள் நடக்கவில்லை. அவர்கள் விருப்பத்திற்கேற்ப எடுத்துக்கொள்வோமே, உலகமயம் என்று கொண்டு வந்தார்கள்.
உலகம் ஒரு கிராமமாகிவிட்டது, தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது என்றார்கள், உலகமயம் என்றார்கள். எந்த உலகமயம் வட அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டதோ அந்த வட அமெரிக்காவில் இன்று உள்ளூர் மயம் கோலோச்சுகிறது. அது தேவை என்றால் அதை செயல்படுத்தலாம், தவறில்லை. இது உள்ளூர் மயம்தான். வெளிநாடுகள் அதிகமாக அடித்து கொண்டு போகின்றன, வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே அதிகமாக குவிகிறார்கள். எனவே வட அமெரிக்க மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கொள்கை எடுத்தால் அது நாங்கள் தவறு என்று சொல்லவில்லை. இப்படி மாற்றி மாற்றி ஏன் வந்து கொண்டிருக்கிறது? அமெரிக்கா மட்டுமல்ல, பலரும் ஒரே கூச்சல், உலகமயம் உலகமயம் உலகமயம், குளோபலிசம் குளோபலிசம் என்றார்கள். தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்ததால் உலகம் ஒரு கிராமமாகிவிட்டது என்றார்கள். நான் அப்பொழுதும் சொன்னேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன், தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருப்பதால் ஒரு கிராமம் ஓர் உலகமாக தன்னை கருதக்கூடிய வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. தனித்தனி அடையாளங்கள் எழுந்து நிற்கின்றன. தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்ததால் சின்ன சின்ன அடையாளங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்தன. எனவே எந்த அமெரிக்கா உலகமயம் பேசியதோ அது இன்றைக்கு உள்ளூர் மயம் பேசி அதன் சார்பிலே தான் குடியரசுத் தலைவர் தேர்வாகியிருக்கிறார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப ஒவ்வொன்றும் உலக நாடுகளிலே, மேற்கு நாடுகளிலே கோட்பாடுகளை வகுக்கிறார்கள். நாம் தமிழர்கள் குறைந்தபட்சம் நமக்கான ஒரு வீடு சொந்தமாக இல்லாமல் இருக்கிறோம். நாங்கள் இந்தியாவிலே 8 கோடி பேர், தமிழ்நாட்டிலே தமிழர்கள் இருக்கிறோம். ஒரு இறையாண்மையுள்ள தாயகமாக நாங்கள் வைத்துக்கொள்ள முடியவில்லை. இந்தியாவில் ஒரு கூட்டாட்சியில் இருப்போம், கூட்டரசில் இருப்போம். ஆனால் ஒரு தேசிய இனத்துக்கு முழு அதிகாரம் உள்ள வீடுகள் அவற்றினுடைய கூட்டாக இருக்க வேண்டும் அல்லவா? அது இல்லை. ஒருவரை ஒருவர் சாப்பிடுவது, ஒருவருடைய அடையாளத்தை இன்னொருவர் அழிப்பது, தன் அடையாளத்தை திணிப்பது, தன் மொழியை திணிப்பது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிறது. இது ஜனநாயகத்தின் பெயராலே சொல்லப்படுகிறது. ஜனநாயகம் என்பது ஒரு 10 வீட்டிலே ஒரு வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்ற கருத்துக்கு 9 வீடு ஓட்டு போட வேண்டும் என்றால் எப்படி இருக்கும்?
அதுபோல்தான் இப்போ எங்களுக்கு தமிழ்நாட்டிலே என்ன செய்ய வேண்டும் என்றால் 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே நாங்கள் பெரும்பான்மை பெற்றாக வேண்டும். எங்களுக்கு இருக்கின்ற மொத்த உறுப்பினர்கள் 39 உறுப்பினர்கள் தான் நாடாளுமன்றத்திலே. மக்களவையினுடைய மொத்த உறுப்பினர்கள் 543 பேர். இந்தி மாநிலங்களுக்கு மட்டும் 225 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் எப்படி என்ன ஜனநாயகம் இதை சொல்வது? எப்படி நாங்கள் 8 கோடி பேர், 8 கோடி பேருக்கு 39 பேர் இருக்கிறார்கள். இதுதான் நிலைமை. இவற்றுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும், இவற்றுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்ற நிலையில்தான் இன்றைக்கு இளைஞர்கள் எழுச்சி பெற்று வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே எழுச்சி பெறுகிறார்கள் என்றால் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் எழுச்சியோடு தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம்தான் இங்கே வந்து நாங்கள் 2 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சி. நல்ல தமிழில் பேசுகிறீர்கள், இன உணர்ச்சியோடு பேசுகிறீர்கள், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என எல்லோரும் இன உணர்ச்சியோடு இதில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கால் கொஞ்சம் எட்டி இருந்தால் இன உணர்ச்சி கூடுதலாக வளருமோ என்ற ஒரு நல்ல எண்ணமும் கருதுகோளும் ஏற்படுகிறது. எங்கே அங்கே போய் பார்த்தால் உலகமயம், உலகம் இந்தியாவிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். இங்கே நீங்கள் மற்றவர்கள் இன உணர்ச்சியோடு இருப்பதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தாய் உணர்ச்சி, உங்களுடைய மொழி உணர்ச்சி, இன உணர்ச்சி என்பது கூடுதலாக வருகிறது. அது வளர்ந்திருக்கிறது. அது தவறல்ல. அவனவன் நாட்டை அவனவன் ஆள்க என்பதுதான். இந்த இன உணர்ச்சி இன்னும் இளம் தலைமுறையிடம் தமிழ்நாட்டிலே வெடித்து கிளம்பி வருகிறது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாவேந்தர் பாடிய பாடல்தான் நினைவுக்கு வருகிறது. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு என்று அன்றைக்கு பாவேந்தர் பாடினார். அப்படி கிளம்பியவர்களெல்லாம் வேறு வேறு இடங்களுக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். தமிழ் இன மறைப்பு, தமிழ் இன திரிவு என்ற வெவ்வேறு முகாம்களுக்கு, வேற்று மொழி முகாம்களுக்கு, வேற்று ஆதிக்க முகாம்களுக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். உண்மையில் தமிழர்களுக்கு எழுச்சியும் விடிவும் விடுதலையும் கிடைக்கும் என்றுதான் அவர்களெல்லாம் கிளம்பினார்கள். கடைசியில் பார்த்தால்தான் வேறு இடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. இன்றைக்கு அங்கிருந்து விடுவித்து கொண்டு உண்மையான தன்னுடைய தாய்மொழி, தன்னுடைய தாயகத்தை நேசிக்கக்கூடிய, அதற்கு தீர்வு காணக்கூடிய தமிழ் தேசியம் என்ற இலக்கை நோக்கி வருகிறார்கள். நான் தமிழ் தேசியம் என்று பேசுவதால் ஏதோ ஒரு எங்களுடைய கொள்கையை சொல்ல வருகிறேன் என்று நினைக்காதீர்கள். ஒரு தேசியம் என்பது ஒரு இனத்தினுடைய பொது அடையாளம். தண்ணி தம்பி தம்பி தண்ணி என்ன? தேசியம் என்பது, தேசிய இனம், தேசியம் என்பது ஒரு இனத்தினுடைய பொது அடையாளம். அதிலே முற்போக்காளர் இருக்கலாம், பிற்போக்காளர் இருக்கலாம், நடுப்போக்காளர் இருக்கலாம். இப்போ உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எங்களுக்கு இந்தியாவிலே இந்திய தேசியம் பேசுகிறார்கள். இந்தியன் என்று ஒரு இனம் எதுவும் கிடையாது. இந்தியா என்பது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நேம். அது அதிலே வாழ்பவன் இந்தியன் அப்படின்னு ஒரு கணக்கு. அவன் ஒரு நேஷனாலிட்டி கிடையாது. எங்களுடைய இந்திய அரசமைப்பு சட்டமும் நேஷனாலிட்டி என்று எதையும் குறிப்பிடவில்லை. சிட்டிசன் ஆஃப் இந்தியா மட்டும்தான் குறிப்பிடுகிறது. இந்திய குடிமக்கள் என்பது மட்டும்தான் குறிப்பிடுகிறது. ஆனால் எங்களுக்கு எல்லா விண்ணப்பத்திலும் எல்லா இடத்திலும் நேஷனாலிட்டி கேட்பார்கள். நாங்கள் இந்தியன் என்று எழுத வேண்டும். அரசமைப்பு சட்டத்திலே அப்படி இல்லை. அதே போல தேசம் என்பது இந்தியாவை ஒரு தேசம் என்று எங்களுடைய அரசமைப்பு சட்டம் சொல்லவில்லை. India that is Bharat shall be a union of states என்று மட்டுமே சொல்லுகிறது. இந்தியா அதாவது பாரதம் அரசுகளின் ஒன்றியம். ஸ்டேட் என்றால் அரசு என்று சொல்லலாம், நாடு என்று சொல்லலாம், அவ்வளோதான். மாநிலம் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படித்தான் அன்றைக்கு 50-லே வெளிவந்த அந்த அரசமைப்பு சட்டத்திலே குறிப்பிட்டார்கள். ஆனால் நடைமுறையில் இந்தியன் என்பதை திணித்து அந்த சொந்த இனத்தை சொல்வது பிராந்தியவாதம், பிரிவினைவாதம் என்று கொண்டு வந்து விட்டார்கள். அவர்களெல்லாம் நம்ம ஊரில் இருப்பவர்களே சொல்வார்கள், இதெல்லாம் பிரிவினைவாதம், இது ஒரு ஒற்றுமைவாதம் இல்லையா? நாங்கள் 8 கோடி பேர் இருக்கிறோம். 8 கோடி பேரும் சாதி மதத்தால் பிளவுபடாமல் தமிழர் என்று ஒருங்கிணைந்தால் அது ஒற்றுமைவாதம் தானே. அது என் ஜாதிக்கு இவர் சாதி இழிவென்று சண்டையிட்டு பஞ்சாகி போனாரடி சகியே என்பார். அப்படி ஒரு சாதி சண்டை இல்லாமல் மத சண்டை இல்லாமல், நமக்கு மதம் இருக்கலாம், சாதி வேறுபாடு இருக்கலாம்ப்பா, நாமெல்லாம் தமிழர்கள், சமமானவர்கள், நம்முடைய தாய்மொழி தமிழ் என்ற உணர்வு ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடு தான் இந்த தேசிய இனம். அது எப்படி நீங்கள் பிரிவினைவாதம் என்கிறீர்கள்? எப்படி சொல்லுகிறார்கள்? நம்மவர்களே சொல்லுவார்கள், தமிழ்நாட்டிலே சொல்லுவார்கள். இப்போ உலகத்தில் இன்றைக்கு தேசிய இனம், நேஷன் ஸ்டேட் என்பது அங்கீகரிக்கப்பட்டு செயலில் இருக்கும் பொழுது அது இந்தியாவிலே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு கிடையாது என்று நினைத்தால் என்று சொன்னால் அது எவ்வளவு முரணானது என்பதை இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நிலையில்தான் ஒரு தமிழ் தேசிய எழுச்சி என்பது வந்து கொண்டிருக்கிறது. அது கடைசியில் வாக்குச்சாவடியில் போய் முடிந்துவிடக்கூடாது. தேர்தல் வேண்டும், வாக்களிப்பு வேண்டும், கட்சிகள் போட்டியிட வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதற்கு மேலே நமக்கு ஒரு தேச இறையாண்மை, தேசிய இறையாண்மை என்பதை பெறுவது என்பதுதான் நாம் நம் மொழியை, தாய்மொழியை பாதுகாக்க முடியும், தாயகத்தை பாதுகாக்க முடியும். இல்லாமல் இந்த இனம் போனால் சிதைந்து விடும், சின்னாபின்னமாகிவிடும். இந்த ஆபத்து இருக்கிறது. உலகின் முதல் தாய்மொழி என்கிறோம், முதல் செம்மொழி என்கிறோம். அந்த மொழியும் அந்த இனமும் நிலைக்குமா நீடிக்குமா என்ற கேள்வி தமிழ்நாட்டிலே இருக்கிறது. தமிழ்நாடு என்பது உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு தலைமை தாயகமாக விளங்க வேண்டிய கடமை, பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டிய இடம் அது. அதிலே சரியாக இருந்தால், அங்கே சரியாக இருந்தால் வெளிநாடுகளிலே வாழும் தமிழர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஈழத்து சிக்கலை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டுக்கு முழு அதிகாரம் இருந்து தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்து முனைந்திருந்தால் தமிழ் ஈழம் இவ்வளவு பெரிய இனப்படுகொலையை சந்தித்திருக்காது. அந்த அந்த சமூக உலகத்தில் வாழும் நம்முடைய தமிழ் மக்களுடைய பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து தமிழர்கள் தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். வெளிநாடுகளிலே வாழக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய நலன்களிலே தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய மொழி பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும், தாயக பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும் என்ற கவனத்தையும் நீங்கள் கொள்ள வேண்டும். அப்படி நம்ம எல்லாம் இணைப்பதற்கு இந்த ஒரு உலகத்தமிழ் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஃபெட்னா மாநாடாக இருந்தாலும், தமிழ்ச்சங்கமாக இருந்தாலும் இதற்கெல்லாம் துணை செய்கின்றன. நாம் மேலும் மேலும் ஒருவருக்கு ஒருவர் துணை நிற்போம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பலம், உங்களுக்கு தமிழ்நாடு பலம் என்ற உறவோடு நாம் சிந்தித்து மேலும் சேர்ந்து செயல்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.